ஜெர்மனியில் இயற்கை பேரழிவுகளுக்கு கட்டாய காப்பீட்டை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதனால் அனைத்து வீட்டு உரிமையாளர்களும் வாடகைக்கு குடியிருப்பவர்களும் வெள்ளம், நிலச்சரிவுகள் மற்றும் கனமழையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து தமது சொத்தை பாதுகாத்துக் கொள்ள பணம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அஹர் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட வெள்ள பேரழிவுக்கு பின்னரே இந்த யோசனை முன்மொழியப்பட்டிருந்தது. குறித்த வெள்ளப்பெருக்கினால் அங்கு வசித்து வந்த பலர் காப்பீடு இல்லாமல் தங்கள் வீடுகளை இழந்தனர். அவர்களுக்கு உதவ அரசாங்கம் பில்லியன் கணக்கான தொகையை செலவிட வேண்டியிருந்தது. இந்த நிலையில் அரசாங்கம் அறிமுகப்படுத்தவுள்ள காப்பீட்டுக்கு பணம் செலுத்துவோர் இதுபோன்ற இழப்புகளை எதிர்கொள்ள வேண்டியதில்லை என அரசாங்கம் கூறுகின்றது. புதிய திட்டத்தின் கீழ் அனைத்து வீட்டு காப்பீட்டு கொள்கைகளும் இயற்கை பேரழிவு காப்பீட்டை தானாகவே உள்ளடக்கும். இதேவேளை காப்பீட்டு திட்டத்தில் மக்களின் விருப்ப தேர்வுகளையும் அரசாங்கம் பரிசீலிக்கும். காப்பீட்டை மலிவு விலையில் வைத்திருக்க மாநில மறுகாப்பீட்டு திட்டம் மூலம் அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மேலும் காப்பீட்டுக்கான விலைகள் மற்றும் நிபந்தனைகளை அரசாங்கம் நாடு முழுவதும் தெளிவுபடுத்தும். நகரங்களின் ஆபத்தான பகுதிகளில் வீடுகளை காட்டும் போது திட்டமிடல் அவசியம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இதனால் ஏற்படும் சேதங்களை சொத்து உரிமையாளர்கள் பொறுப்பேற்க வேண்டி ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது.